ஐப்பசி பௌர்ணமி நாளை வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருகிறது. ஐப்பசி பௌர்ணமி என்று பிரதோஷ காலத்தில் எல்லா சிவ ஆலயத்தில் சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகங்களும் அலங்காரங்களும் செய்து நமக்கு அன்னதானங்களை தருவார்கள். அந்த அன்னதானத்தை யார் ஒருவர் சாப்பிடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் வறுமை தரித்திரம் என்கின்ற ஒன்று வரவே வராது என்பது நமது முன்னோர்களின் வேத வாக்கு. இப்போ இருக்கக்கூடிய கால சூழல்களில் கோயிலை தேடி போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு குறைவே. ஆதலால் நாளை நான் ஒரு எளிய அன்னலிங்க வழிபாட்டை சொல்கின்றேன். அதை உங்கள் இல்லத்தில் நாளை மறவாமல் செய்யுங்கள். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அண்ணாமலையாரின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். நாளை காலையில இருந்தே பௌர்ணமி தொடங்கிறது. ஸோ காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பௌர்ணமி என்று விரதம் இருப்பவர்களுக்கு சுக்கிர யோகம் கிடைக்கும், செல்வ செழிப்புகள் கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதனால் உணவை எடுத்துக்கொள்ளாமல் மாலை மறுபு மறுபடியும் தலைக்கு குளித்து விட்டு உங்கள் வீட்டில் பச்சரிசியால் சாதம் மட்டும் வைங்க. அந்த சாதத்தை ஒரு குண்டா அளவு வச்சுட்டு, ஒரு குக்கர் அளவு வச்சுட்டு, அதாவது நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதைய விசில் விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட பூஜை ரூமில் ஒரு இலையை பரப்பி அதன் மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சாத அளவுக்கு ஒரு லிங்க வடிவத்தை உருவாக்குங்க. உருவாக்கி அதை சுற்றி நீங்கள் வில்வ இலையால் அலங்காரம் பண்ணி, அல்லது உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய காய்கறி எல்லாம் வச்சு நீங்கள் லிங்கத்துக்கு அன்னலிங்கத்துக்கு அலங்காரம் பண்ணி அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவாய நம ஓம் என்கின்ற இந்த மந்திரங்களை மனமுருகி நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் ஊதுபத்தி ஆரத்தியும் காமித்து விட்டு ஒரு கையளவு அன்னம் எடுத்து வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய உயிரினத்திற்கு வச்சு வானத்தை பார்த்து வேண்டிக்கங்க. என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு கை உணவை வைத்து சிவனை வணங்கி இருக்கின்றேன். எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் ஆசிகள் எனக்கும் என் குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும். என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை அகல வேண்டும், தரித்திரம் தீர வேண்டும். என் குடும்பத்தில் தொடர்ந்து அன்ன தோஷங்கள் இருந்தால் சரியாக வேண்டும். அன்னத்தை நான் பழித்திருந்தால் அதன் பாவங்கள் எனக்கு சரியாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் அதற்கப்புறம் அதே அன்னத்தை வீட்டில் வைக்கக்கூடிய மற்ற பொருட்களை வச்சு உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு படுக்க போகும்போது ஓம் சிவ அருணாச்சலேஸ்வர சிவ என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதி அண்ணாமலையாரை வேண்டிக் கொண்டு உறங்கச் செல்லுங்கள்.
இதை யார் ஒருவர் அன்ன அபிஷேகம் ஐப்பசி பௌர்ணமி என்று செய்கிறார்களோ அடுத்த ஐப்பசி பௌர்ணமிக்குள்ள அவங்க குடும்பத்தில் எப்பேற்பட்ட எதிர்மறையான வறுமைகள் இருந்தாலும் அகண்டு காணாமல் போகும். எனதருமை அன்பர்களும் நண்பர்களும் இந்த எளிய சூட்சம வழிபாட்டை நாளை செய்து சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நாளை நம்மளோட கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல இதே பூஜையை செய்து அதோடன் சேர்ந்து தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையும் மகாலட்சுமிக்குரிய விளக்கு மந்திர பூஜையும் செய்ய இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து கலந்துக்கங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை இந்த பூஜைக்கு சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. அஞ்சு செல்வ ஆகர்ஷண தரக்கூடிய கோமதி சக்கரமும் ஒரு மூலிகை தெய்வீக சாம்பிராணியும் உங்களுக்காக அனுப்பி விடுகின்றோம். உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில ஒரு அற்புதமான மணி ஹீலிங் பயிற்சியை நடத்த இருக்கின்ற உங்களையும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறையான நபர்களோட அத்தனை பேர்த்தையும் விட்டு விலகி உங்க வாழ்க்கையில எதை நோக்கி செல்லணுமோ அதற்கு உங்களை தயார் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. உடல் ரீதியா இருக்கக்கூடிய எதிர்மறையை போக்க முடியும், உங்களோட மன ரீதியா இருக்கக்கூடிய எதிர்மறையை போக்க முடியும், உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட எதிர்மறையை போக்கி பவர்ஃபுல்லா பாசிட்டிவா சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க வர முடியும் இந்த பயிற்சியில கலந்துக்கிட்டா. வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப் வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நடக்குது. பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் இருபத்தி நான்கு இதே பயிற்சி வகுப்பு மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. மலேசியாவில் உள்ள அன்பர்களும் நண்பர்களும் தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அண்ணாமலையானுக்கு அரோகரா.